Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இறந்தவர்களுக்கு திதி, ஆண்டில் வருகின்ற ஒரு திதியை எப்படி கண்டுபிடிப்பது என்று நாம் பார்க்கலாம். நான் இதை பற்றி கூட ஒரு ரெண்டு மூணு பதிவு, ரெண்டு பதிவு போட்டிருக்கிறேன். பார்க்காதவர்கள் அதையும் பார்த்து கொள்ளலாம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். பொதுவாக திதி கொடுப்பது என்பது இறந்தவர் எந்த தேதியில் இறந்தாரோ, எந்த திதியில் இறந்தாரோ அன்றைய தினம் அவர்களுக்கு பிண்டம் வைத்து வழிபடுவது திதி என்பது ஆகும். தர்ப்பணம் என்பது அமாவாசை தோறும் செய்வது, மாதந்தோறும் செய்வது, அதாவது மாத பிறப்பன்று, வருஷ பிறப்பன்று, இதுபோல் நிறைய உண்டு. மகாலய பட்சத்தில் இன்றைய தினங்களெல்லாம் கொடுப்பதெல்லாம் தர்ப்பணம். தர்ப்பணம் என்பது அன்றைய நாள் என்ன நட்சத்திரமோ என்ன திதியோ அதை சொல்லி நாம் எள்ளும் தண்ணீர் நிறைப்பது தர்ப்பணம். திதி என்பது அவர் ஆக்சுவலாக என்று இறந்தாரோ அதே திதி அதே மாதத்தில் வரும். வளர்பிறை அல்லது தேய்பிறை, அதை வைத்து நாம் யாகம் ஹோமம் செய்து பிண்டம் வைத்து வழிபடுவது திதி என்பதாகும். ஒருவர் இறந்து விட்டால் என்ன செய்யணும் என்றால் முதல் அந்த ஆங்கில தேதி, டைமு, தமிழ் மாதம் எல்லாம் நோட் பண்ணிவிடுங்க. எத்தனை மணி எல்லாம் எழுதிவிடுங்க. வளர்ப்பிறையா தேய்பிறையா அது கூட பரவாயில்லை, இல்லாட்டி பரவாயில்லை. இதை மூன்று எழுதிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதாவது எந்த மாசத்தில் இறந்தார் என்று. ஏனென்றால் திதியை நிர்ணயிப்பது என்பது மாதம், பிறை, திதி, இந்த மூன்றும் தான் அவருடைய ஆண்டு திதியை நிர்ணயிக்கிறது. ஒருவர் சித்திரை மாதம் வளர்பிறை ஏகாதசி என்று இறந்து விட்டார் என்றால் அவருடைய திதி அதே அடுத்து வருகின்ற ஆண்டு அதே மாதம் சித்திரை மாதம் வளர்பிறையில் ஏகாதசி வரும், அன்றுதான் அவருடைய திதி வரும். ஆக இதுதான் கணக்கு. இதில் ஆங்கில தேதி எழுதி வைக்க சொன்னேன், தமிழ் தேதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அடுத்த ஆண்டு திதி வரும்போது இந்த தேதியெல்லாம் மாறிவிடும். தேதி ஒரு ரெஃபரன்ஸ்க்காகத்தான், வேறு ஒன்றுமில்லை. ஆனால் அதே தேதியில் வராது. ஆங்கில தேதி ஆனாலும் சரி, தமிழ் தேதி ஆனாலும் சரி, இரண்டுமே மாறிவிடும். வளர்பிறையா தேய்பிறையா, மாதம் என்றால் எந்த மாதம், சித்திரை மாதம், வைகாசி மாதம், இதுபோல் மாதம். வளர்பிறையா தேய்பிறையா. வளர்பிறை என்பது அமாவாசை முடிந்து பௌர்ணமி வரை வளர்பிறை.
அதுபோல் பௌர்ணமி முடிந்து அமாவாசை வரை தேய்பிறை. இது முக்கியம். அதன் பிறகு திதி என்ன திதி? பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி இப்படியே வரும். இதுதான் கணக்கு. இந்த மூன்று வைத்துத்தான் இந்த ஆண்டில் வருகிற திதி நிர்ணயிக்கப்படுகிறது. சரி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது கண்டுபிடிக்க முடியலை. ஒன்றும் கவலை இல்லை. உங்களுக்கு வருகிற வாத்தியார் அவரிடத்தில் சொன்னால் போதும், சரியாக சொல்லிவிடுவார். இல்லை என்றால் எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, ஜோசியரிடம் கொண்டு போய் அந்த தேதியை கொடுத்தாலே போதும், அவர் சரியாக மிக துல்லியமாக உங்களுக்கு இன்னைக்கு தான் திதி வருகிறது, அந்த தேதி முதற்கொண்டு எல்லாம் குறித்து விடுவார். ஆக அந்த தேதியில் தான் நாம் திதி கொடுக்க வேண்டும். அந்த தான் அன்றை கொடுக்கிற உணவு தான் நம்ம பித்ருக்களுக்கு போய் சேரும். மேலும் சில பேர் திதி என்று திதி செய்ய மாட்டார்கள். அனாதை குழந்தைகளுக்கு தான தர்மம் செய்து விட்டேன், சாப்பாடு போட்டு விட்டேன், அன்னதானம் செய்து விட்டேன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது ஒரு முறை. ஆனால் அவையெல்லாம் தர்ம கணக்கில் தான் சேருமே ஒழிய உங்க பித்திருக்கடன்களை அது தீர்க்காது. பித்திருக்கடன்கள் என்பது இந்த மாதிரி திதி தர்ப்பணம் செய்தால்தான் இந்த பித்திரு தோஷங்கள் எல்லாம் நீங்கும். அதெல்லாம் தர்ம கணக்கு தான். அதையும் செய்யலாம், செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை, அதையும் செய்யலாம். ஆனால் இதை விட்டு அதை செய்யக்கூடாது. பித்திருக்கடன்களை செய்யாமல் அந்த தான தர்மம் செய்வதால் ஒரு பலனும் இல்லை. அது தர்ம கணக்கில் தான் சேரும். ஆக இந்த திதி என்பது இப்படிதான் கணக்கிட வேண்டும். உங்களால் முடியவில்லை என்றால் நீங்கள் ஒரு ஜோசியரிடம் காட்டி ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பு.